Hi friends, நம்ம இன்னைக்கு முட்டையில் ஒரு சூப்பரான கிரேவி ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொத்தமல்லி இலையை எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். கொஞ்சம் புதினா எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். 2 வெங்காயத்தை அப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். 2 சின்ன தக்காளி இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். சின்ன துண்டு இஞ்சை ஒரு 2.5 இஞ்சி போல் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். 7-8 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். கொஞ்சம் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். 1/4 ஸ்பூன் மிளகு, அதையும் இதில் சேர்த்துப்போம். 1/4 ஸ்பூன் சீரகம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துருவோம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டோம். நான் ஒரு 5 முட்டை எடுத்திருக்கேன், அதை லைட்டாக அப்படி கீறி விட்டுக்குவோம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன், அது கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு நம்ம வெட்டி வச்சுருக்க முட்டையை அதில் சேர்த்துருவோம். இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிப்போம். ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கம்மியான அளவு மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். நம்ம அந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டோம். இப்போ நம்ம எடுத்துருவோம். இப்போ அதே எண்ணெய் கூட நம்ம கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் சூடாகிட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துப்போம். 2 கிராம்பு, 2 ஏலக்காய் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற புதினா, கொத்தமல்லி இதை சேர்த்துப்போம். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சிருவோம். நல்லா கொதிச்சு வந்துட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற முட்டையை இதில் சேர்த்துருவோம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருவோம். முட்டைக்குள்ளே அந்த மசாலாலாம் நல்லா பிடிச்சி வரட்டு. இப்போ நம்மளுடைய முட்டைக்கறி ரெடி ஆகிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.